ஒரு தமிழன் கூட இல்லை அப்படிங்கிறதுக்காக சீமான் வந்து நான் வந்தால் 11 வரையும் தமிழர்களாக விளாட வைக்க முடியும் அப்படின்னு வந்து பேசுகிற பேச்சுக்கு வந்து அவ்வளோ நக்கல் நையாண்டியோட சீமானை வந்து கேலி பண்ணுறாரு. இந்த சவுக்கு சங்கர் கேலி பண்ணுறாரு, கிண்டல் பண்ணுறாரு. என்னமோ ஐபிஎல் வந்து ஏதோ ஒரு வேறு கிரகத்தில் உள்ள டீம் மாதிரியும் அந்த டீமை வந்து ஒரு பெரிய அரசாங்கம் நினச்சா கூட கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியும் வந்து இந்த திராவிட அல்லக்கைகள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இதே ஐபிஎல் டீமில், இதே சென்னை சூப்பர் கிங்ஸில் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது ஒரு சிங்கெல்லாம் விளாடக்கூடாது, இலங்கை வீரர் சென்னை சூப்பர் கிங்ஸில் விளாடக்கூடாது அப்படின்னு தடை பண்ணி வச்சுருந்தாங்க, விளாடலை. ஆனால் இந்த வருஷம், போன வருஷம் ரெண்டு சிங்கிளும் 3 சிங்கிளும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸில் விளாண்டுருக்கான். தமிழ்நாட்டோட தமிழக மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக தமிழ்நாட்டில்.